கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 18வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. ஆண்டவருடைய வார்த்தை பவுலுக்கு நேராக வருகிறது. நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. அந்த நாட்களிலே பவுல் பிரசங்கித்த பொழுது எதிராக இருக்கக்கூடிய மக்கள், அதாவது எதிராகனா எதிரிகள் அல்ல, தங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவருக்கு ஆதரவாளர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இவரே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே ஆண்டவரை பற்றி அவர் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். அவருடைய பிரசங்கம் எல்லாம், நீங்கள் இயேசு அண்டையிலே வாருங்கள், அவர் உங்களுக்கு ஆறுதல் தருவார், சுகம் தருவார், வீடு தருவார், வேலை தருவார், படிப்பு தருவார். இப்படி ஒரு ஏமாற்று பிரசங்கத்தை பண்ணல. மனம் திரும்பணும் அப்படிங்கிற ஒரு செய்தி, இந்த இயேசுதான் ஆண்டவர் அப்படிங்கிற ஒரு செய்தி, அவரால் நமக்கு பாவ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி வந்தார். அதனால இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லுவதற்கு வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். நீ தைரியமா சொல்லு, நீ தைரியமா பேசு என்று ஆண்டவர் அவரை பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். இக்காலத்திலே உள்ள செய்திகள் எல்லாம் ஒருவேளை மக்கள் மத்தியிலே எதிர்ப்புகளை உண்டு பண்ணக்கூடிய செய்திகளாக இருக்காது. இன்னைக்கு பாவ மன்னிப்பை குறித்து பிரசங்கிப்பது ரொம்ப ரேரு, பரலோக வாழ்வை குறித்து பிரசங்கிப்பது ரொம்ப ரேரு, நீங்க மனம் மாறினாதான் ஆசீர்வாதம்னு சொல்றது ரொம்ப ரேரு. ஆனா அன்னைக்கு இப்படிப்பட்ட செய்திகளைத்தான் பவுல், பேதுரு போன்ற கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் சொல்லி வந்தார்கள். இந்த செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் தைரியம் வேண்டும், தைரியம் வேண்டும். இந்த தைரியத்தை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தருகிறார். ஆண்டவர் சொல்ல விரும்பக்கூடிய காரியத்தை நீ சொல்ல தயங்காதே, தைரியமா பேசு. இப்படி சொன்னா அவங்க நமக்கு எதிராக வருவாங்களே, இவங்க நமக்கு பரவாயில்ல, எத்தனை மனிதர்கள் நமக்கு எதிராக வந்தால் என்ன? ஆத்துமாவை கொல்லுகிறவர்களுக்கு மட்டுமே நீ பயப்படணும், சரீரத்தை கொல்லுகிறவர்களுக்கு நீ பயப்படான்னு வசனம் சொல்லுது. ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்துகிறார். பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் நீ எங்களை தைரியப்படுத்துகிறீர். உம்முடைய காரியங்களை தைரியமாய் கூற நீர் விரும்புகிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.